அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் தனுசு ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் தனுசு ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு பரபரப்பாகவும் அவசரங்களில் நிறைந்ததாகவும் இருக்குது. வார தொடக்கத்தில் வேலை பளு உங்களுக்கு அதிகரிக்கலாம். பணியிடத்தில் சில பெரிய பொறுப்புகளை ஏற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். இதனால் உங்களுக்கு கூடுதல் நேரத்தில் நீங்கள் கவனமாகவும் கடின உழைப்பையும் செலவிட வேண்டும். தேர்வுகள் மற்றும் போட்டியாளர்களுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் சோம்பேறித்தனத்தை விடுத்து வெற்றிகரமாக கடின உழைப்பை மேம்படுத்த வேண்டும். வாரத்தின் நடுவில் உங்களுக்கு செல்வாக்கு மிக்க நபர்களின் உதவியால் லாபகரமான திட்டங்களில் சேர வாய்ப்பு உண்டு. குடும்ப உறுப்பினர்கள் ஆன்மீக யாத்திரை பயணங்கள் செல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் உணவு சார்ந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். புதிய திட்டங்கள் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கு முன்பு ஆவணங்களில் முழுவதுமாக பரிசோதிக்க வேண்டும். திருமண வாழ்க்கை உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துவீங்க. கிரக நிலையில் தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், பஞ்சமஸ்தானத்தில் சூரியன், புதன், ரணருண ரேகஸ்தானத்தில் குரு, சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய், பாக்கியஸ்தானத்தில் கேது என கிரகநிலைகள் இருப்பதால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துவீங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியத்தில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். மற்றவர்களுக்கு வாதாடி வெற்றியை நீங்கள் பெறுவீங்க. முன்கோபம் உங்களுக்கு குறையக்கூடியதாக இருக்குது. பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. பணவரத்து அதிகரிக்கும். மனதில் புது புது தெம்பு உற்சாகம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய அன்பு அதிகரிக்கும். பெண்களுக்கு கருத்து வேற்றுமையினால் பிரிந்து சென்றவர்கள் கருத்து வேற்றுமை நீங்கி மீண்டும் நட்பு கரம் பாராட்டுவாங்க. மாணவர்களுக்கு பாதியில் நிறுத்திய கடன் தொடர்பான விஷயத்தில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கல்வியில் அற்புதமான ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படலாம். தொழில் வியாபாரம் தொடர்பாக இழுபறியாக இருந்த சில சிக்கல்கள் நல்ல ஒரு முடிவுக்கு வரும். உத்தியோகத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படலாம். பண வரத்து திருப்தி தருவதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய வார்த்தைகள் மதிப்பு கூடக்கூடியதாகவும் குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பண வரவிற்கு குறைவிருக்காது. குடும்ப ரீதியாகவோ தொழில் ரீதியாகவோ முக்கியமான முடிவுகள் ஏதேனும் எடுக்க வேண்டியிருந்தால் அதை இப்போதே எடுக்கலாம். திருமண பேச்சு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே மிகுந்த ஒற்றுமை ஏற்பட்டு சந்தோஷம் நிலவும். திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அலங்கார பொருட்கள் மற்றும் வாசனை திரவிய வியாபாரிகள் அதிக லாபம் காணலாம். நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவதால் இழப்பை நீங்கள் தவிர்க்கலாம். தேவையற்ற அலைச்சல்கள் தரக்கூடியதாகவும் பயணங்களால் தேக ஆரோக்கியம் உங்களுக்கு குறையக்கூடியதாக இருக்கு. கடமை உணர்வு மிக்க அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகள் இடுபடியாக அதிகாரமிக்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. பிள்ளைகளுடைய விஷயத்துல நல்ல உயர்வான ஒரு முன்னேற்றங்களை நீங்க எதிர்பார்க்கலாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் பெண்களின் வாழ்க்கையில துன்பங்கள் மறைந்து முன்னேற்றம் ஏற்படும். பக்தி மார்க்கத்துல ஈடுபாடு அதிகரிக்கலாம். சுப காரிய நிகழ்ச்சிகள் மூலம் உங்களுடைய இல்லத்துல மகிழ்ச்சி பொங்கும். வரவுக்கு மீறிய செலவுகள் உங்களுக்கு குறைந்து சேமிப்பை உயர்த்துவது நல்லது. சிலருக்கு பணி அல்லது வீடு ஆகிய இடமாற்றங்கள் ஏற்படலாம். வெளிநாட்டு பயணம் மற்றும் வாணிபத்தால தன லாபம் உங்களுக்கு அதிகரிக்கும். மனைவியின் பேச்சை கேட்டு நடக்க வேண்டிய நிலை உங்களுக்கு உருவாகலாம். வியாபாரத்தில் போட்டியாளர்களை சமாளிக்க கடுமையாக நீங்கள் உழைக்க வேண்டியது நல்லது. வாடிக்கையாளர்களை கவர புதிய பரிசு திட்டங்களை நீங்கள் அறிவிப்பீங்க. விவசாயிகளுக்கு அதிக மகசூல் ஏற்பட்டு லாப வசதிகள் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கு. உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் இனிய பயணங்கள் மற்றும் புண்ணிய தல யாத்திரைகள் நல்ல ஒரு பலன்கள் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பல திசைகளில் இருந்து பணம் கூடுதலாக வரும். பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தின் ஆசைகள் அனைத்துமே நிறைவேற்றி அவர்களுடைய மகிழ வைக்கக்கூடியதாக இருக்கு. சிலருக்கு உறவினர்களுடன் ஒற்றுமை குறைவதால விரிசல்கள் ஏற்படும். பதட்டப்படாமல் சம்பந்தப்பட்டவர்களிடம் சாதகமாக பேசி சமாதானமாக பேசுவது நல்லது. விற்பனை பிரதிநிதிகள் அலைச்சல்களுக்கு தக்க ஆதாயம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு உங்களுடைய தொழிலில் புதிய ஒரு திட்டங்களை தீற்றி முன்னேற நீங்கள் முயற்சிப்பீங்க. உறவினர்களுடைய வருகையால் உங்களுக்கு சந்தோஷம் பெருகுவது போல செலவுகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் நிதி நிலைமை உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. செலவுகள் அதிகமாக ஏற்பட்டாலும் அதனை சுலபமாக நீங்கள் சமாளித்து விட முடியும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. சகோதரர்களால் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவிக்கு இடையே கவனமான முறையில் செயல்படுத்த வேண்டியது நல்லது. கவனம் தேவை. பரிகாரமாக நீங்கள் துர்க்கை அம்மனுக்கு தீபமேற்றி வழிபட்டு வருவது உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரியன் 5ஆம் இடத்துல இருக்காரு. பணத்தட்டுப்பாடு வராமல் பார்த்து கொள்ளுங்கள். வெளியூர் பயணங்கள் சில நாட்கள் விலகுவது நல்லது. சந்திரன் உங்களுடைய தொழிலுக்கு நன்மையை தருவார். வசீகரமான பேச்சால் வாடிக்கையாளர்களை பெருக்குவாங்க. செவ்வாய் 8ஆம் இடத்துல இருக்கார். எதிர்பாராத வகையில வருத்தங்களான நிகழ்ச்சிகள் ஏற்படலாம்.
குடும்பத்தில் பிடிவாதத்தை நீங்கள் காட்டாதீங்க. புதன் 4, 5ஆம் இடத்துல இருக்கார். துணிந்து எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்வீங்க. காதலில் வெற்றி ஏற்படக்கூடியதாக இருக்குது. லாட்ரி பந்தயங்களில் சாதகமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் 6ஆம் இடத்துல இருப்பதால் மனம் அலைப்பாய்ந்தே கொண்டிருக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுக்கிரன் 4ஆம் இடத்துல இருக்காரு. சுயநலமான எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்யாதீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேடி வரும் வாய்ப்பை கை நிலுவ விடாதீங்க. சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்காரு. வீண் மனக்கவலைகள் அகலும். சிலருக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கும். பங்கு சந்தை ஏற்றமாக இருக்கு. ராகு 4ஆம் இடத்துல இருக்காரு. வாழ்க்கையில உங்களுக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வரும். கணவன் மனைவிக்கு இடையே இணக்கமான இருக்கக்கூடியதாகவும் உறவு பிணைப்பு இணக்கமாக இருக்காது. கேது 8ஆம் இடத்துல இருக்காரு. அரசாங்கத்துல புகழும் நன்மையும் உங்களுக்கு உண்டாகலாம். குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய திட்டங்களை நீங்கள் செயல்படுத்துவீங்க. நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்களை நீங்கள் ஒரு சாதகமான ஒரு பலன்களை கொண்டு வருவீங்க. மற்றவர்களுக்காக வாதாடி வெற்றியை பெறுவாங்க. முன்கோபம் குறையும். பேச்சினால் ஏற்பட்ட மனஸ்தாபங்கள் நீங்கி பிரிந்தவர்கள் மீண்டும் பாராட்டு பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பண வரத்து அதிகரிக்கக்கூடியதாகவும் இருக்கு. உங்களுடைய மனதில் புது தெம்பு உற்சாகம் தோன்றலாம். தொழில் வியாபார தொடர்பான விஷயங்கள் இழுபறியாக இருந்து சில பிரச்சனைகளை நல்ல ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாக இருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. பண வரத்து கூடக்கூடியதாக இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. குடும்பத்தில் அமைதி ஏற்படலாம். உங்களது வார்த்தைகளுக்கு மதிப்பு கூடும். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்குவீங்க. பிள்ளைகளிடம் அன்பு அதிகரிக்கலாம். பெண்களுக்கு கருத்து வேற்றுமையால் பிரிந்து சென்றவர்கள் கருத்து வேற்றுமை நீங்கி மீண்டும் நட்பு பாராட்டுவாங்க. மாணவர்களுக்கு பாதியில் நிறுத்திய கல்வி தொடர்பான விஷயங்கள் மீண்டும் உங்களுக்கு தொடரக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் வீட்டு பூஜை அறையில் தெய்வமேற்றி முருகப்பெருமானுக்குரிய மந்திரங்களை மனதார உச்சரித்து வாருங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.